Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா என்னோடய vlog நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், because வந்து கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த vlogல பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு fish curry recipe உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது என்னோடய மதர் இன்லாவோட சிக்னேச்சர் fish curry recipe கூட சொல்லிக்கலாம். அவங்களா ஸ்பெஷலாக அவங்களாவே வந்து ரெடி பண்ணி பண்ணுறது. இதில் வந்து வீட்டில் எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும். அண்ட் இந்த மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், அண்ட் ஒன்ஸ் ஒரு வாட்டி இந்த குழம்பு பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு நேரத்துக்கான கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு 8 to 10 numbers of red chilli எடுத்திருக்கோம். அதை வந்து அது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு நம்ம இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் வறுத்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகுது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அப்புறமா திரும்ப வந்து சேம் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். அதை லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்ததும் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கோம். அதுவும் கொஞ்சம் சூடு வந்ததும் நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு அண்ட் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் நம்ம திரும்பவும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வாசம் வர ஆரம்பித்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து வாசம் வர ஆரம்பித்ததும் இதையும் நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல, வறுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக சேம் பேனில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கோம். ஸோ அந்த கடுகு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வெடிக்கணும். இந்த மாதிரி கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, ஸோ அதில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம இது கூடவே வந்து மல்லித்தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதாவது தனியாத்தூள் சொல்லுவோம்ல அதுதான். அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து பவுடர் பண்ணியாச்சுன்னா இந்த அளவுக்கு நமக்கு குவான்டிட்டி கிடைக்கும். இது வந்து ஒரு நாள் வந்து குழம்பு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதாவது 8 பேருக்கு எடுத்துக்கலாம் இந்த குழம்பு. இதில் இந்த பவுடரை வச்சு குழம்பு பண்ணியாச்சுன்னா 8 பேருக்கு எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து நமக்கு 4 பேராக இருந்தாலும் நைட்டுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இதே மாதிரி நாங்கள் மொத்தமாக பல்காக வந்து வறுத்து பொடிச்சு இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் பொடிச்சிட்டோம்னா இந்த மாதிரி பேக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுடுவோம். தேவைப்படும் போது இதுலேருந்து எடுத்துக்கிறது தான். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 டேபிள் ஸ்பூன் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு நேரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் தேவைப்படும். இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். ஸோ இந்த மீன் மசாலா பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. Because நம்ம எல்லாமே வறுத்து எடுத்து தான். அண்ட் தனியாத்தூள் பார்த்திங்கன்னா முழுசாக கூட நம்ம தனியாக போட்டு பொடிச்சிக்கலாம்.
வீட்டில் நாங்கள் வந்து வறுத்து பொடிச்சு வச்சுருக்க தனியாத்தூளை தான் இதில் யூஸ் பண்ணோம். ஸோ அப்படியே போட்டாச்சு. இப்போ நாம் மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து மாமி வந்து சிறுவள்ளி கிழங்கை வந்து காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்துட்டேன். இந்த க்ரோ பேக்கில் தான் வளர்த்துட்டு இருந்தது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இது எல்லாம் தான் இந்த சின்ன க்ரோ பேக்கில் காய்ச்சிருந்தது. சிறுவள்ளி கிழங்கு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. குட்டி குட்டியாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்டண்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் மாவு மாதிரி. ஸோ செடி வந்து வச்சு 1 இயர் மேலே ஆகுது. அண்ட் வள்ளியெல்லாம் கரிய ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறமா அதை வந்து எடுத்து பார்த்தால்தான் இந்த கிழங்கெல்லாம் உள்ள இருந்தது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஈவினிங் வந்து டீ கூட சாப்பிட்றதுக்கு இதை வேக வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அப்போ நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை நான் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக வந்து தொலியாக தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுன்னா இந்த மாதிரியான கலரில் நமக்கு இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் விளைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி மாமி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இன்னும் டார்க் ப்ரௌன் கலரில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் லைட் கலரில் இருக்குது. எனிஹோ நமக்கு வந்து வீட்டில் இவ்வளோ கிழங்கு கிடச்சதே பெரிய விஷயம். மாஷா அல்லாஹ், ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது வீட்டில் வந்து க்ரோ பண்ண கிழங்கு செடியில் இவ்வளோ கிழங்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம இப்போ இதை கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்களா, ஸோ அதை பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் மிக்சர் ஜாரில் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியும் எடுத்துக்கோங்க. அது கூடவே நான் சொன்னது மாதிரி ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் மசாலா சேர்க்குறோம். இது வந்து நம்ம ஒரு நாள் ரெடி பண்ண பவுட்ரு அந்த மாதிரி காமிச்சோம்ல, ஸோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அது கூடவே ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை வந்து நல்லா பிசைஞ்சு அந்த புளி தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஆயில் சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்குறோம். அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் நம்ம இதில் சேர்த்துடலாம். அண்ட் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக முதல்ல சேர்த்து அது கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அதில் நம்ம கொஞ்சம் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். அது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம புளியும் சேர்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து மிக்சர் ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணியும் நம்ம சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். அப்புறமா இது கொதிக்கிற நேரம் ஒரு கை அளவுக்கு தேங்காவை மட்டும் மிக்சர் ஜாரில் போட்டு அதை அரைச்சி அதில் இருக்க பாலை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டெப் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நாங்கள் வந்து முன்னாடி தேங்காய் வறுத்தரைச்சி தான் குழம்பு பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த ரெசிபி வந்து நாங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா இதுதான் இப்போ வீட்டில் தினமும் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் தேங்காய் ஃப்ளேவருக்காக இந்த மாதிரி நாங்கள் சேர்த்துருக்கோம் தேங்காய் பால். தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சம் சூடாக ஆரம்பித்ததும் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். எந்த மீன் வேணால் நம்ம வந்து இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வஞ்சிரம் மீன் யூஸ் பண்ணுறோம்.
இந்த குழம்பு என்றைக்கு ரெடி செய்ய ஸ்டார்ட் பண்ணுமோ அப்பத்துலேருந்து வீட்டில் வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ரொம்பவே கம்மி ஆயிடுச்சுது. மீனெல்லாம் வந்து இப்போ அதிகமாக பொரிக்கிறதில்ல. எல்லாருமே இந்த குழம்புல இருக்கிற மீனை தான் விரும்பி சாப்பிட ஆரம்பித்தாங்க, எக்ஸப்ட் மீ. Because சின்ன வயசுலேருந்தே கறி வச்ச மீன் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, அதனால தான். ஸோ வந்து இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. அண்ட் அன்றைக்கி மதியானத்துக்கு வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் என்ன பார்த்தீங்கன்னா வந்து கிரேப்ஸ் தான் போட்டிருந்தேன். என்னடா லைட் கலரில் இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இது வந்து கிரேப்ஸை வந்து லைட்டாக பல்ஸ் பண்ணி அந்த சீடெல்லாம் அரையாமல் அந்த மாதிரி போட்டு எடுத்துருவேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் ஜூஸ் குடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம அடை மாங்காய், அதாவது காய வச்ச மாங்கான்னு சொல்லுவோம், இதை வந்து இதில் சேர்த்தோன்னா இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அதை வந்து வீட்டில் ரெடி பண்ண அடை மாங்காய் தான் ஒரு 3 பீஸ் சேர்த்துருந்தோம். அப்புறமா வீட்டில் மொட்டை மாடியில் பறித்த பச்சை மிளகா, கறி மிளகான்னு சொல்லுவோம், கொஞ்சம் வெள்ளையாக உருண்டா குண்டாக இருக்கும். ஸோ அதை வந்து ரெண்டாக அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி அதையும் போட்டாச்சு. சூப்பராக தலை தலைன்னு ஃபிஷ் கறி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு 3 துண்டு மீனை வந்து மேரினேட் பண்ண போகிறேன். நான் சொன்னது மாதிரி வீட்டில் இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து சாப்பிட்றது கம்மியாயிடுச்சு. ஸோ ஜஸ்ட்டு 3 பீசஸ் மட்டும் நான் மேரினேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக சோம்புத்தூள், அப்புறமா மஞ்சள் தூள் அண்ட் சால்ட்டு, கொஞ்சமாக தண்ணி எல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி நான் வந்து ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ வந்து இதை மேரினேட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நமக்கு வந்து இன்றைக்கி மத்தியானத்துக்கு ரசம் பண்ண வேண்டியதுக்கு நான் இன்றைக்கி தக்காளி ரசம் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். அண்ட் இன்னொரு பக்கம் சூப்பராக மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்குது. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகணும் குழம்பு. ஸோ கொதிக்க கொதிக்க தான் அந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் திக்காகவும் மாறும். நான் இங்கே தக்காளி ரசத்துக்கு அடித்து எடுத்து வந்துட்டேன். தக்காளியில் வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு நான் அடிச்சிடுவேன். ஒரு 3 தக்காளி போட்டுக்குவேன். அப்புறமா சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஏதாச்சும் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு 1/4 கப்பு போல் சேர்த்துக்க வேண்டியதுதான். அப்புறமா ஒரு லெமன் சைஸ், அதாவது சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி அந்த தண்ணியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பை நாம் இதில் சேர்த்துட்டு இதை வந்து பாயில் பண்ண விடணும். அண்ட் இந்த ரெசிபி எனக்கு வந்து சொல்லி தந்தது என்னோடய முனோஸ் கிச்சன் யூடியூபர் சிஸ்டர் இல்லை தான். ஸோ அவங்கக்கிட்டேருந்து தான் இந்த ரெசிபியை நான் கற்றுக்கிட்டேன். வேறு லெவலில் இருக்கும். ஒரு தட்டு சோறு அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அடுத்த தட்டை இந்த ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் ரசம், ஒரு பக்கம் fish curry. And fish curry almost முடிஞ்சிடுச்சுது. So அதில் ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இந்த மாதிரி முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மீனை பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து அண்டு அந்த கிரேவியோட சூப்பராக டெம்டிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோறையும் வந்து அன்றைக்கி வந்து வேக வச்சு ரைஸையும் வடிச்சாச்சு. ஸோ ஒயிட் ரைஸ் தான். அண்ட் இந்த ஃபிஷ் கறிக்கு வந்து தேங்காய் சோறு, கீ ரைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் தான் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வெளியே வந்து நெஹான் அண்ட் நெஹானோட வாப்பா வந்து ஷாப்பிங் போயிருந்தாங்க. எதுக்காகனா அவனுக்கு வந்து ஒரு சில ஐட்டம்ஸ், அப்புறமா எனக்கு கேக் பிஸ்னஸ் இருக்குல்ல, பேக்கிங் பிஸ்னஸ், அதுக்கு வந்து ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்தது. இன்றைக்கி சாட்டர்டே, ரிம்ஷாவுக்கு ஸ்கூல் இருந்தது. அவள் ஸ்கூல் கிளம்பிட்டா. நெஹான் சாருக்கு லீவு. ஸோ அவரும் ஒரு அவுட்டிங் போன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து ஷ்ரிம்ப் வாங்கிட்டு வந்திருந்தான் வளர்த்துறதுக்காக. ஒரு ஆரஞ்சு கலர் அண்ட் ஒரு ஒயிட் கலர், சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கு.
ஸோ அதை வந்து மாடியில் வந்து ஒரு டேங்கில் கப்பீஸ் இந்த மாதிரி மீனெல்லாம் விட்டு லில்லி பிளான்ட் எல்லாம் வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த செட்டப்பில் விடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தான். சூப்பராக இருந்தது. அதில் விட்டாச்சுன்னா பார்க்க முடியாது. ஸோ ஆசை தீர கையில் வச்சு நல்லா பார்த்துட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அண்ட் நமக்கு வந்து பேக்கிங் பிஸ்னஸ்க்கு வந்து கொஞ்சம் மினி ட்ரீம் கேக் பாக்ஸ், அப்புறமா கேக் போர்டு, கேக் வந்து பேஸ் இருக்குல்ல கேக் வைக்கிறதுக்கான, ஸோ அது பேஸு பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த ரசத்துக்கு கொஞ்சம் தாளிப்பு தேவைப்படும். அதாவது ஒரு 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் நல்ல மிளகாய், இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் பண்ணிக்கணும். நான் பார்த்திங்கன்னா இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பல்ஸ் பண்ணிவிடுவேன். அதை அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் போட்டு தாளித்து அப்படியே இதில் வந்து விட்டுடுவேன். லைட்டாக வந்து அந்த கடாயை வந்து தண்ணி வச்சு அலசி அதையும் இதில் சேர்த்துடுவேன் கொதிக்க வச்சு. ஸோ அந்த தண்ணியை வந்து கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாம். பட் இந்த தாளிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ரசத்தை மட்டும் கொதிக்க வைக்கக்கூடாது. ரசம் நல்லா கொதித்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த தாளிப்பை சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சுது. இப்போ மத்தியானம் லஞ்ச் நடந்துகிட்ருக்குது. சூப்பராக வந்து மீன் குழம்பு, அப்புறமா அது கூடவே பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். அண்ட் அஃப்கோர்ஸ் நம்மளோட சூப்பரான டெம்டிங்கான தக்காளி ரசமும் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு காம்போன்னு சொல்லிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரசம், அப்புறமா இந்த மீன் குழம்பு பொரியல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த ஃபிஷ் குழம்பு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் I am sure நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த எங்களை மாதிரி பேக்காக வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சுடுவீங்க. அண்ட் அன்றைக்கி ஈவினிங் வந்து கிழங்கு வேக வைக்க போகிறோன்னு சொல்லியிருந்தேன். பட் அன்றைக்கி அவிக்கலை, கிழங்கு அடுத்த நாள் தான் வச்சுருந்தோம். அன்றைக்கி ஈவினிங் சாப்பிட்றதுக்கு பாவு பன் அண்ட் பாவு மசாலா எல்லாம் தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பன் ஆல்ரெடி மாவெல்லாம் வந்து என்னோடய சிஸ்டர்லாம் பொண்ணு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா. ஸோ அதை வந்து ரைஸ் ஆகிறதுக்காக அவனுக்குள்ளேயே வச்சுட்டோம். அவனில் ரைஸ் ஆனதும் அப்படியே ஆன் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அதுக்கான வெஜ்ஜி மசாலா வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வெஜ்ஜிஸ்லாம் மசிச்சு வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கேப்சிகம், ஆனியன், தக்காளி எல்லாம் வசக்கி மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டுட்டேன். ஸோ அது கூடவே ஸ்மாஷ் பண்ண வெஜ்ஜீஸையும் சேர்த்து ஃபைனலாக ஒரு ஹாஃப் லெமனை ஸ்க்வீஸ் பண்ணி அதில் சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக மல்லி இலையும் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு பீஸ் பட்டரையும் போட்டு நான் அப்படியே மூடி வச்சுட்டேன். ஸோ அது அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அந்த மசாலா வந்து நம்ம சாப்பிடும்போது லைட்டாக சூடு பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பன்னெல்லாம் சூப்பராக ரெடி ஆயாச்சு. ரைஸ் ஆனதுக்கு அப்புறமா ஆன் பண்ணி ஒரு 40 மினிட்ஸ் பேக் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். 180 டிகிரி செல்சியஸில் வச்சு பேக் பண்ணோம். ஸோ ஃபைனலாக வந்து மெல்டட் பட்டரை வச்சு லைட்டாக அந்த மாதிரி மேலே டாப்பிங்கில் வந்து ப்ரெஷ் பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராக பளபளன்னு ஷைனிங் ஆகும். அண்ட் சாப்பிடும்போது அந்த பட்டரோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பண்ணு பார்த்திங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வந்திருக்குன்னு. அதோட டெக்ஸ்டர் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைட்டாக திரும்பவும் வந்து பட்டர் ஆர் ஆயில் ஏதாவது வச்சு லைட்டாக வந்து தவாவில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ண ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டோஸ்ட் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த சூட்டோட வந்து நம்ம அது கூடவே கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணியிருந்த பாவ் பாஜி மசாலா இருக்குல்ல, ஸோ அதை எடுத்துக்கலாம். அண்ட் இந்த மசாலாவோட மேலாப்பில் ஃபைனலாக கொஞ்சமாக சாப் பண்ணி வச்ச வெங்காயம் அதை அந்த மாதிரி போட்டுக்கிறோம். அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை அதையும் வச்சு அண்ட் இது கூட சாப்பிட்றதுக்கு சம் லெமன் பீசஸ் ஸ்க்வீஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோதாங்க. சூப்பராக அன்றைக்கி ஈவினிங் வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். வேறு லெவலில் இருந்தது. ஸோ அன்றைக்கி மதியானம் சூப்பராக மீன் குழம்பு சாப்பாடு, அப்புறமா ஈவினிங் ரொம்ப டேஸ்டியான பாவ் பன் பாஜி எல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. ஸோ நைட்டு வந்து டின்னர் வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். மீன் குழம்பு இருந்ததில்ல, ஸோ அதனால் வந்து புட்டு வேக வச்சு அன்றைக்கி டின்னரை வந்து முடிச்சிட்டோம். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் கேக் ஒர்க்கும் இருந்தது. ட்ரீம் கேக் ஆர்டர் வந்து டெலிவர் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அதனால் வந்து டின்னரும் சிம்பிளாக முடிச்சாச்சு. மீன் குழம்பும் புட்டும் வேறு லெவல் காம்பினேஷன். ஸோ மறக்காமல் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ட்ரீம் கேக் பார்த்திங்கன்னா சாக்லேட் ட்ரீம் கேக் தான் ஆர்டர் வந்திருந்தது. ஸோ அதுக்கு வந்து ஃபைனல் டச் மட்டும் பெண்டிங்கில் இருந்தது. ட்ரீம் கேக் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து நான் பெருசாக வீடியோ ஷூட் பண்ணலை. அண்ட் இந்த சாக்லேட் ட்ரீம் கேக்கான ஒர்க்கும் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சுது. ஸோ ஃபைனல் டச் கொக்கோ போட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஹார்ட் ஷேப்பில் சாக்லேட் வைக்கணும். ஸோ அது மட்டும்தான் பேலன்ஸ். நான் கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிச்சு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். ஸோ ஃபைனலாக இதையும் முடிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா காலையில் கேக் வந்து டெலிவர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரிப்பன் மட்டும் கட்டி ஒரு ஸ்பூன் வச்சிட்டோம்னா நான் வந்து காலையில் அதை வந்து பண்ணிவிடுவேன். ஸோ அதை அப்படியே வந்து கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நான் கொக்கோ பவுடர் வச்சு கம்ப்ளீட்டாக டஸ்டிங் பண்ணியாச்சு. ஸோ இது பண்ணி முடிச்சுட்டு வந்து அந்த சைடில் எட்ஜில் நான் வந்து கொக்கோ பவுடர் இருக்கும். ஸோ அதை மட்டும் அப்படி க்ளீன் பண்ணி வைப் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு வந்து நான் வந்து இந்த கேக்குக்கு மேலே வந்து சாக்லேட் கோட்டிங் கொடுக்கும்போது சிலிக்கான் ஹார்ட் மோடில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் வந்து சாக்லேட்டும் விட்டு வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஸோ அதையும் வந்து எடுத்துட்டு வச்சிட வேண்டியதுதான். அண்ட் கன்னியாகுமரியில் வந்து நம்மளோட சாக்லேட் ட்ரீம் கேக் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு வருவீங்கன்னா, இல்லைனா red velvet dream cake and rasmalai dream cake இப்படி நிறைய வெரைட்டி இருக்குது. ஒயிட் சாக்லேட் ட்ரீம் கேக் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி கேக் வந்து நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குல்ல வெல்வெட் பைட், ஸோ அதில் போய் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ வந்து நம்ம பேஜை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் வந்து நம்ம கேக் அப்டேட்ஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு இருக்கும். அப்படி கூடவே நம்ம Sumi's Home Chef Instagram பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலுக்கான அப்டேட்ஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டுருக்கும். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சு கேக் ஒர்க்கும் முடிச்சு அப்படியே இந்த விலாகை நான் வந்து முடிக்க போகிறேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. So thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.